ஸ்டிக்கரை ஜஸ்ட்
உங்கள் காரில் Fastag ஒட்டியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருக்குமே காரோடைய ஃப்ரண்ட் கிளாஸ், அதாவது விண்ட்ஷீல்டு வந்து க்ளீனாக ப்ளைனாக நீட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த Fastag ஒட்டும் போது அது அசிங்கமாக இருக்கும், ஸோ அந்த வியூ வந்து நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறனால டோல் வரும்போது ஜஸ்ட் இந்த Fastag அப்படி காமிக்கிறாங்க, அது ஸ்கேன் ஆகுது. இப்போது நிறைய டோலில் வந்து அதை வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ வந்து இது டபுள் ஃபைன் போடுவோம், நீங்கள் கண்டிப்பாக ஒட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒட்டணும், ஆனால் வெளியே தெரியாத மாதிரி நீட்டாக எப்படி ஒட்டுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
Fastag ஒட்டின அப்புறமா ஜஸ்ட் பின்னாடி இருக்கிற இதை நம்ம எடுத்தாலே போதும், அந்த சிப் மட்டுமே அதில் ஸ்டிக் ஆயிரும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் Fastag ஒட்டி இருக்கீங்கனாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இது இழகாத மாதிரி அதுலேயே ஸ்டிக்காக இருக்கிற மாதிரி பின்னாடி இருக்கிற பேப்பரை மட்டும் நீங்கள் எடுத்தாலே போதும், இது ஸ்கேன் ஆகும். ஆல்ரெடி நாங்கள் 2 டைம்ஸ் டோலில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்கோம், எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் கிளியராக ஸ்கேன் ஆகுது. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்லேருந்து பார்க்கும்போதும் நல்லா இருக்கும், அசிங்கமாக தெரியாது. சின்ன ஒரு